ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் Sunday vlogல நம்ம வந்து ரெண்டு கோவில்கள் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர் போகிற வழியில் இருக்கக்கூடிய அவினாசி லிங்கப்பர் கோவில், அவினாசியில் இருக்க இந்த கோவில். அதுக்கப்புறமா திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த ஐயன்பாளையம் அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல வாழைத்தோட்டத்து ஐயன் கோவில் இருக்குது. இந்த ரெண்டு கோவில்களுமே இப்போ நம்ம வந்து அப்படியே ஒரு வீடியோவாக பார்த்துட்டு இதனுடைய வரலாறு, அதாவது ஸ்டோரி என்ன அப்படிங்கிறதையும் இப்போ வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படியே என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர் போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய அவினாசியில் இருக்கிற அவினாசிலிங்கப்பர் கோவிலை பற்றி நம்ம பார்ப்போம். அவினாசிலிங்கப்பர் கோவில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில், சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னும் சொல்கிறாங்க. ரொம்ப வந்து சக்தி மிக்கவர் அவினாசிலிங்கப்பர் அப்படின்னு. இந்த கோவில் இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானை வந்து அவினாசிலிங்கப்பர் அப்படின்னு தான் வந்து அழைக்கிறாங்க. ஒரு தடவை சின்ன சின்ன பசங்கள்லாம் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குளத்துக்கு பக்கத்தில் விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு பையன் வந்து அந்த குளத்துக்கிட்ட போயிருக்கான். குளத்துக்குள்ளே போன உடனேவே அந்த குளத்துக்குள்ளே இருந்த முதலை வந்து அந்த பையனை வந்து விழுங்கிருச்சு. அந்த பையனுக்கு வந்து வயசு வந்து அஞ்சு வயசு. அதுக்கப்புறமா அவங்க அப்பா அம்மாலாம் ரொம்ப கவலைப்படுறாங்க, அழறாங்க. மூணு வருஷம் இப்படி போயிருச்சு. மூணு வருஷம் கழிச்சு அந்த ஊருக்கு நாயன்மார்களில் ஒருத்தரான சுந்தரர் வர்றார். எதுக்காக அப்படின்னா, அங்கே ஒரு பிராமண சிறுவனுக்கு வந்து பூணூல் கல்யாணம் நடத்துகிறாங்க. அதுக்காக அதில் கலந்துக்கிறதுக்காக சுந்தரர் வந்து வர்றார். அவர் அந்த பூணூல் கல்யாணம் நடக்கக்கூடிய இடத்துக்கு அந்த வீட்டுக்கு போகிறார். போய் அதில் கலந்துக்கலாம் அப்படின்னு உள்ளே போகிறப்பவே அந்த வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய வீட்டில இருந்து அழுகை குரல் கேட்குது. என்னடா இது, நல்ல காரியம் நடக்கிறப்ப அபசகுணம் மாதிரி இந்த மாதிரி ஒரு அழுகை குரல் கேட்குதே, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரர் உடனே என்ன பண்றார், அந்த வீட்டில இருந்து வெளியே வந்து எதுக்கால இருக்கக்கூடிய அந்த வீட்டில இருந்து ஏன் அழுகாட்சி சத்தம் வருது அப்படின்னு பாக்குறதுக்காக அந்த வீட்டுக்கு போறார். அங்க ஒரு அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து அழுகுறாங்க. அப்ப சுந்தரர் கேட்குறாரு, ஏன் நீங்க ரெண்டு பேரும் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, மூணு வருஷத்துக்கு முன்ன வந்து என் பையன் இந்த மாதிரி அவினாசிலிங்கப்பர் கோவிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குளத்துல பையங்களோட சேர்ந்து விளையாண்டுகிட்டு இருந்தான். அப்ப அந்த குளத்துல இருக்கக்கூடிய முதலை வந்து என் பையனை வந்து விழுங்கிருச்சு. இப்ப என் பையன் இல்லை, எங்க பையன் எங்களுக்கு உயிரோட இருந்திருந்தா இப்ப எங்க பையனுக்கும் வந்து நாங்க இதே மாதிரி பூணூல் கல்யாணம் பண்ணியிருப்போம். இப்ப அவனுக்கு வந்து வயசு எட்டு இருக்கும், அவன் உயிரோட இருந்திருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழறாங்க. அப்ப சுந்தரர் சொல்றார், உங்க பையனை வந்து நான் உயிரோட மீட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவினாசி லிங்கப்பர் கோவிலுக்கு போறார். லிங்கப்பர் கிட்ட வந்து உருகி அப்படியே பாடுறார். அந்த பையனை வந்து எட்டு வயசு பையன் இப்ப இருந்தா எப்படி இருப்பானோ அந்த முதலை வாயிலிருந்து நீ அதே மாதிரி அந்த பையனை உயிரோட கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிவபெருமான் வந்து அஞ்சு வயசு சிறுவனாக அந்த முதலையின் வாய்க்குள்ள போன அந்த பையன் இப்போ வந்து எட்டு வயசு பாலகனாக இருந்தா எப்படி இருப்பானோ அதே உருவத்துல வந்து அவனை சிவபெருமான் முதலையின் வாயிலிருந்து உயிரோட எடுத்து கொண்டு வந்து அப்படியே காமிச்சாராம். உடனே அந்த அப்பா அம்மாவுக்கு அவ்வளவு சந்தோஷம். இந்த மாதிரி வந்து நடத்தி காட்டின இந்த சிவபெருமான் இருக்கக்கூடிய இந்த அவிநாசி லிங்கப்பர் இருக்கக்கூடிய இந்த அவிநாசி கோவில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு வந்து சக்தி வாய்ந்த கோவில். என்ன காரியம் நினைச்சாலும் அது நடந்துரும், திருமண தடைகள் இருந்தாலும் அது உடனே போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ எல்லாமே நடக்கும் அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் நம்ம ஜனங்கள் நம்பிட்டு இந்த கோவிலுக்கு போயிட்டு இருக்காங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தவர் அவிநாசி லிங்கப்பர். திருப்பூர் மாவட்டம் ஐயம்பாளையத்தில் இருக்கக்கூடிய வாழைத்தோட்டத்து ஐயன் அப்படிங்கிறது வந்து நம்ம விஷப்பூச்சிகள், பாம்பு இதெல்லாம் வந்து இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஏதாவது விஷம் ஏறி நம்மளுக்கு கடிச்சிட்டா கூட இந்த கோவிலில் வந்து புற்று நீர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. அந்த நீர் எடுத்துட்டு வந்து பூசணும் அப்படின்னாலே எப்பேற்பட்ட விஷக்கடியாக இருந்தாலும் அது வந்து உடனே இறங்கிரும், சரியாயிரும் அப்படின்னு வந்து நம்பப்படுது. இந்த ஊர்ல ஐயம்பாளையத்துல வந்து இருந்தவர் தான் வந்து விஷக்கடிகளுக்கு இதுக்கெல்லாம் வந்து மருந்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தவர். அவருடைய பெயராலேயே இந்த கோவில் வந்து ஐயன் கோவில் அப்படின்னு அழைக்கப்படுது. வாழைத்தோட்டம் எல்லாமே இருந்து அவர் வந்து அங்கெல்லாம் பராமரிச்சுட்டு வந்து அவர் இருந்ததுனால இப்போ வாழைத்தோட்டத்து ஐயன் அப்படிங்கிற பெயர் இந்த கோவிலுக்கு வந்து வந்திருக்கு. இங்கே வந்து ராகு கேது தோஷம் எது இருந்தாலும் அது வந்து இங்கே வந்து செய்யறப்ப அந்த சாந்தி எல்லாமே இவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. புத்திர தோஷம் இருந்தாலும் நல்லாயிருது. எல்லாமே இந்த கோவில்களில் வந்து வேண்டிக்கிறப்ப எப்படி வந்து நம்ம மலை போல வந்த கஷ்டம் வந்து பனி போல விலகிரும், சூரியனை கண்ட பனி போல விலகும் அப்படிங்கிறது ஐயனை கண்டால் சூரியனை கண்ட பனி போல விலகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்த கோவில் தான். அப்படியே இந்த கோவில்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த புற்று வந்து வளர்ந்து அவ்வளோ பெருசுக்கு வந்து இருக்கும். உள்ள வந்து நம்ம பெண்களெல்லாம் போகக்கூடாது. ஆண்கள் போகணும் அப்படின்னா அவங்க வந்து வேஷ்டி அணிந்திருக்கணும். மேலே வந்து எதுவும் சர்ட்டு பனியனெல்லாம் எதுவும் போட்டிருக்கக்கூடாது. அந்த மாதிரி வேஷ்டி போ இருந்தால் மட்டும் ஆண்கள் மட்டும் உள்ளே போய் அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே உள்ளே போய் வழிபாடு செய்யலாம். மற்றவங்க யாரும் எந்த பெண்களும் உள்ளே போகிறதுக்கு அவங்க அனுமதிக்கிறது கிடையாது. முன்னால் இருந்து நம்ம வந்து இந்த சாமியை வந்து கும்பிட்டுக்கணும். அவ்வளவு சக்தி வாய்ந்த கோவில் இங்கே இருக்கக்கூடிய இந்த ஐயன் கோவில் அப்படிங்கிறது. நிறைய வந்து ராகு கேது தோஷத்துக்காக இந்த கோவிலில் வந்து பரிகாரங்கள் எல்லாமே செஞ்சுக்கிறாங்க. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் இந்த வாழைத்தோட்டத்து ஐயன் கோவில் அப்படிங்கிறது. இந்த கோவில் வந்து இரநூறு ஆண்டுகளுக்கு மேலாச்சு. ரொம்ப சிறப்பாக இங்கே எல்லாமே வந்து இப்போ வரைக்கும் பூஜைகள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.